MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ஆயிரத்துக்கு K என்ற எழுத்தை ஏன் பயன்படுத்துறாங்க தெரியுமா? தொண்ணூறு சதவீதம் பேருக்கு தெரியாத தகவல். ஆயிரம் என்ற எண்ணிற்கு மட்டும் ஏன் K பயன்படுத்தப்படுகிறது தெரியுமா? அது ஏன் என இந்த தொகுப்பில் இப்போது பார்க்கலாம். சமூக வலைத்தளங்களிலும் சரி, பணங்களிலும் சரி, இணையதளங்களில் ஆயிரம் என்ற எண்ணிற்கு ஆங்கில எழுத்தான K என்று குறிப்பதை நீங்கள் கவனித்திருப்பீர்கள். மில்லியன் என்ற எண்ணிற்கு எம் என்ற எழுத்தும் பில்லியனுக்கு பி என்ற குறியீடும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் ஆயிரம் என்ற எண்ணிற்கு மட்டும் ஏன் K பயன்படுத்தப்படுகிறது தெரியுமா? அது ஏன் என இப்போது இந்த தொகுப்பில் பார்க்கலாம். மேற்கத்திய நாடுகள் பலவும் கிரேக்கம் மற்றும் ரோமன் கலாச்சாரத்தின் தாக்கத்தையே அதிகம் கொண்டுள்ளன. அதே போலதான் இந்த K என்ற எழுத்து பயன்படுத்தப்படுவதற்கும் மூலம் அங்கேதான் இருக்கிறது. கிரேக்க மொழியில் சிலாய் என்றால் ஆயிரம் என்று பொருள். கிரேக்க வார்த்தையான சிலாய் என்பது பிரெஞ்சுக்காரர்களால் கிலோ என்று சுருக்கப்பட்டது. அதற்கு பிறகுதான் கிலோமீட்டர், கிலோகிராம் போன்றவை கணிக்கப்பட்டது. அந்த கிலோ என்பதற்காகத்தான் K என்ற எழுத்து குறியீடு கொடுக்கப்படுகிறது. மேலும் மில்லியன் என்ற எண்ணிற்கு எம் என்ற எழுத்தும் பில்லியனுக்கு பி என்பதை போல ட்ரில்லியன் என்பதற்கு டி என குறிப்பிடப்படும். எனவே ஆயிரம் என்பதற்கு டி என்ற எழுத்து பயன்படுத்தப்படுவதில்லை. நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு அரிய தகவல்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.